ராமாபுரத்துல சாரதம்மா அப்படின்னு வயசான அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ரமேஷ், வினய் அப்படின்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. பசங்க அப்படின்னா சாரதம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஊர்ல யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சாரதம்மா தான் முன்னாடி நிப்பாங்க. அப்படி இருக்கிற சாரதம்மாவுக்கு ஒரு கவலை இருந்துச்சு. தன்னோட ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சாரதம்மா வீட்டுக்கு பக்கத்து ஊரு பரந்தாம வந்தாரு. கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற சாரதம்மாவை பார்த்து பரந்தாமரு கூட கவலைப்பட்டாரு. இப்படி கவலையா உக்காந்துருந்தா எப்படி சாரதம்மா? உங்க கஷ்டத்தை பார்க்க முடியாததான் பக்கத்தூர்ல இருந்து இந்த ஊருக்கு உங்களை தேடி வந்திருக்கேன். நீங்க சும்மா இருங்க பரந்தாமர் ஐயா, எப்ப பார்த்தாலும் தென்னாவட்ட தான் பேசுவீங்க. நானே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு தானே உங்க கவலை. எனக்கு உங்க கவலை தெரியுமா? ஆமா பரந்தாமா, ஆனா என்ன பண்ண சொல்ற சொல்லு? ரொம்ப நாளா என் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசிக்கிறேன். ஆனா என்ன பண்றது, முடிய மாட்டேங்குதே. நான் எல்லாருக்குமே உதவி செய்யறேன், ஆனா யாருமே எனக்கு உதவியா நிக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ கவலைப்படாதீங்கம்மா, உங்க கவலைய போக்குறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். விஷயத்த சொன்னா நீங்க துள்ளி குதிப்பீங்க. நான் எந்திரிச்சு குதிக்கிறதுக்கு நான் என்ன சின்ன பொண்ணா சொல்லுங்க? நீங்க திமிரா பேசாதீங்க, சரியான பதில சொல்லுங்க. பக்கத்து ஊர்ல ஒரே வீட்ல ரெண்டு பொண்ணுங்க கல்யாண வயசுக்கு வந்திருக்காங்க. அவங்க அப்பா பீனாசிராவ் மாப்பிளை பார்க்க சொன்னாங்க, அதுக்கு தான் இங்க வந்தேன். ஆஹா, எவ்வளவு நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க. உங்க வாய்க்கு சக்கரை தான் போடணும். சக்கரை சாப்பிடுற நாளெல்லாம் போயிடுச்சுமா. அந்த சுகர் வியாதி வந்து மனுஷனை சாகடிக்குது. சரி, நாளைக்கு வரேன், நீங்க எல்லாருமே ரெடியா இருங்க. அப்படி சொல்லி பரந்தாமையா அங்கிருந்து கிளம்பி போனாரு. சாரதம்மா ரொம்பவே சந்தோஷமாயி போறதுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் சாரதம்மா புரோகிதர் அவங்க பசங்க பொண்ணு பாக்குறதுக்காக பீனாசிராவ் அவரோட வீட்டுக்கு வந்தாங்க. வணக்கம் சாரதம்மா, நீங்க வருவீங்கன்னு தான் கண்ணுக்கு மேல கண்ணை வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன். இருக்கிறது ஒரே கண்ணு, எந்த கண்ணுல பாக்குறீங்க? இங்க பாரு பரந்தாமா, உங்களுக்கு வாய் கொழுப்பு அதிகம். அதிகமா பேசுனீங்கன்னா 32 பல்ல தட்டி எடுத்துருவேன். ஐயோ வேண்டாங்கம்மா, இப்பவே பூட்டு போட்டுடுறேன். இப்படி பரந்தாமையா பீனாசிராவ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பீனாசிராவ் அவரோட மூத்த பொண்ணான சரளா அங்க வந்து சாரதம்மாவை பார்த்து, அத்தை பழம் பூ கொண்டு வந்தீங்களா? அப்படி கேட்ட உடனே சாரதம்மா ஷாக் ஆயிட்டாங்க. பரந்தாம பல்லு இழிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. ரமேஷ் வினய் எதுவுமே பேசாம பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என் பொண்ணு எதையுமே வேஸ்ட் ஆக்க மாட்டா, அதனாலதான் நீங்க கொண்டு வந்த பழம் பூவை கேக்குறா, கொடுத்து விடுங்க சாரதம்மா. இப்படி சாரதம்மா கொண்டு வந்த பழத்தை சரளாக்கு கொடுத்தாங்க. சரளா அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. இப்படி எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ள உக்காந்தாங்க. பீனாசி ராவோட ரெண்டாவது மகளான யமுனா வந்து தண்ணி கொடுத்தா.
பச்சை தண்ணிய குடிச்சா நல்லதே நடக்கும்னு எங்க அப்பா சொன்னாரு, அதுக்கு தான் கொண்டு வந்தேன், எடுத்துக்குங்க. அப்படி சொல்லி யமுனா தண்ணிய கொடுத்தா. சாரதம்மா தண்ணிய வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஏதோ சந்தேகமா இருந்துச்சு. உடனே பக்கத்துல இருக்கிற பரந்தாமனை கூப்பிட்டு, என்ன பரந்தாமையா, இவங்க அப்பம் பேரு பீனாசிராவ் அப்படின்னு சொன்ன உடனே நானும் ஏதோன்னு யோசிச்சேன். உள்ள வந்து இவங்கள பார்த்தப்பதான் இந்த பேரோட அர்த்தம் புரியுது. இங்க பாருங்க சாரதம்மா, முதல்லயே பசங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்படுறீங்க. இந்த பொண்ணும் வேணான்னு சொன்னீங்கன்னா உங்க பசங்களோட கதி அவ்வளவுதான். பாவம் அவங்க மூஞ்ச பாருங்க எப்படி வாடி போயிருக்கு அப்படின்னு. ஒருத்தனுக்கு வழுக்கு மண்டை ஆயிடுச்சு, இன்னொருத்தனுக்கு முடி கொட்டுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் யோசிங்கம்மா, இந்த சம்பந்தத்தை வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் உங்க கதை. இப்படி பரந்தாமையா பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதம்மா கொண்டு வந்த பூ பழத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு பொண்ணுங்க வந்து உக்காந்தாங்க. அத பார்த்த உடனே சாரதம்மாவுக்கு மறுபடியும் ஷாக் ஆயிடுச்சு. என்ன பரந்தாமையா, என்கிட்ட இருந்து பூ பழம் வாங்கும்போது அவங்களுக்கு வெக்கம் வரல, இப்ப வெக்கப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்காங்க என்ன? அது அவங்க பிரச்சனை, அவங்களே வெக்கம் வரலேன்னு ஏதோ உக்காந்துருக்காங்க. டீ காஃபி இருக்குதான்னு கேளுங்க. சரி, என்ன கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்கன்னு பாருங்க. எதுக்கும் கொஞ்சம் உங்க பசங்களை பார்த்து யோசிச்சு முடிவெடுங்க. பரந்தாமா அப்படி சொன்ன உடனே சாரதம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சாங்க. ஜெயில்ல இருக்கிற திருடங்க மாதிரி உக்காந்துருக்கிற தன்னோட பசங்களோட மூஞ்ச பார்த்து, பொண்ணுங்க பார்க்க ரொம்ப லட்சணமா இருக்காங்க, என் பசங்களுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்காங்க, ஒரு நல்ல நாள் பாருங்க, கல்யாணம் செஞ்சிடலாம். அப்படி சொன்ன உடனே ரமேஷ் வினய் மூஞ்சில சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்கல. இப்படி பசங்களோட மூஞ்சில சந்தோஷத்தை பார்த்து சாரதாம்மாவுக்கு கொஞ்சம் சமாதானமாச்சு. ஆஹா சாரதம்மா, நல்ல மருமகளை தான் பார்த்திருக்கீங்க, இதுக்கப்புறம் தடபுடல் தான். என்ன பரந்தாமா அந்த தடல் புடல்னா? அது என்னன்னு உங்களுக்கே தெரிய வரும். சரி, இப்ப வாங்க கிளம்பலாம். அப்படி அங்கிருந்து கிளம்ப பார்த்தப்போ ரமேஷ் வினய் ரெண்டு பேரும் சரளா யமுனாவை பார்த்து ரொம்பவே வெக்கப்பட்டாங்க. அத பார்த்து பரந்தாம மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் சாரதம்மா ஏதோ பறி கொடுத்த மாதிரி அவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரே வாரத்துல தன்னோட ரெண்டு பசங்களுக்கும் ஆடம்பரமா கல்யாணத்தை முடிச்சாங்க சாரதம்மா. புது மருமகளுங்க வந்த உடனே அந்த வீடே சந்தோஷத்துல இருந்துச்சு. பீனாசி ராவ் கூட எல்லா காரியத்தையும் முடிச்சிட்டு ஊருக்கு கிளம்புனாரு. நீங்க கவலைப்படாதீங்க பீனாசி ராவ், உங்க பொட்ட பசங்களுக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். நான் கண்ணீர் விடலமா, இது ஆனந்த கண்ணீர். எப்பவுமே என் பொண்ணுங்களுக்கு கண்ணீர் அப்படின்னு வரவே வராது. என்னன்னு நீங்க போக போக பார்க்க தான் போறீங்க. அப்படி சொல்லி பீனாசிராவ் அங்கிருந்து கிளம்பி போனாரு. உடனே அங்க பரந்தாமர் வந்தாரு. என்னம்மா, எப்படி அவங்க அப்பா கடன் பண்ணி கல்யாணத்தை செஞ்சு முடிச்சிட்டாரு? அவரை பார்த்தா கடன் செஞ்சவர் மாதிரி தெரியல, எல்லாருக்குமே கடன் கொடுத்தவர் மாதிரி இருக்கு. ஆஹா, அப்பவே அது தெரிஞ்சு போச்சா?
என்னது தெரியுது? தடபுடலா? நல்லா கத்துக்கிட்டீங்கம்மா. எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. வாங்க நம்ம போய் டிஃபன் சாப்பிடலாம். இப்படி பரந்தாமன் பேசிக்கிட்டு இருக்கும்போது சரளா பொருளுங்களை எடுத்துக்கிட்டு வெளியே கிளம்புனா. அத பார்த்த சாரதம்மா ஷாக் ஆகி, என்னம்மா பொருளுங்களை எடுத்துட்டு எங்க கிளம்புற? அத்தை, இந்த பொருளுங்க எல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, அதனாலதான் எங்க வாங்கணுமோ அங்கேயே கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வரேன். அந்த வேலை உனக்கு எதுக்குமா, வேலைக்காரங்களை அனுப்பலாம்ல? ஐயோ அத்தை, இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியாது. பொருளை எடுத்துக்கிட்டு ஓடினாலும் ஓடிடுவாங்க. சரி, உங்களுக்காக யமுனா டிஃபன் செஞ்சிருக்கா, போய் சாப்பிடுங்க. ஆஹா, காசை மிச்சம் பிடிக்கிற மருமகளுங்க வந்திருக்காங்க. நீங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். சரி வாங்க, ஏதோ டிஃபன் குடுக்கறாங்களாம், சாப்பிட்டு வரலாம். இப்படி அவங்க ரெண்டு பேரும் டைனிங் டேபிள் கிட்ட வந்தாங்க. அங்க யமுனா டிஃபன் குடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. வாங்கத்த, வந்து உக்காருங்க. அப்படி சொல்லி சாரதம்மாவுக்கும் பரந்தாமரையாவுக்கும் ஒரு தட்டுல காய்கறிய போட்டு வச்சா. அத பார்த்து பரந்தாமரு சாரதம்மா ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்னம்மா காய்கறி அப்படியே போட்டு வச்சிருக்கீங்க, இத சமைக்கலையா? ஐயோ அத்தை, இத போட்டு குழம்பு வைக்கணும்னா உப்புல இருந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சாத்தூள்னு எல்லாமே காலியாகும். அது மட்டும் இல்ல, எண்ணெய் கூட வேணும். இப்படி சமைக்கிறதுனால உடம்புக்கும் ஒத்துக்காது. இப்படி சாப்பிட்டாதான் நல்லது. காய்கறியே சாப்பிட்டுட்டா ஆரோக்கியத்துக்கும் நல்லது, வேலையும் இருக்காது. நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் போய் மத்தியானத்துக்கு சமையல் செய்யறேன். அப்படி சொல்லி யமுனா அங்கிருந்து கிளம்பி போனா. அத பார்த்த உடனே சாரதம்மா எதுவுமே பேசாம அப்படியே உக்காந்து இருந்தாங்க. பரந்தாமர் எவ்வளவு தடவை கூப்பிட்டாலும் பேசவே இல்ல. சாரதம்மா மூஞ்சில கொஞ்சம் தண்ணிய தெளிச்சு பேசினாரு பரந்தாமையா. பரந்தாமா, உண்மையிலேயே எனக்கு தடபுடல் ஆரம்பமாயிடுச்சு. அந்த பொண்ணுங்க மூஞ்ச பார்த்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பிசினாரி பொண்ணுங்களா என் வீட்டுக்கு மருமகளா வரணும்? சாரதம்மா, நான் முதல்லயே சொன்னேன், உங்க பசங்களோட மூஞ்ச பார்த்து கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு. நீங்க தானே உங்க பசங்களுக்கு சரியான ஜோடி அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப என்னம்மா பிளேட்டை மாத்தி பேசுறீங்க? ஆமா, இந்த பொண்ணுங்க என்ன பண்றாங்க? இப்படி இருந்தா உயிரோட இங்கே வாழ முடியாது. நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியுமா, அதனாலதான் உங்களுக்காக ஒரு நல்ல முதியோர் இல்லம் பார்த்திருக்கேன். அங்க நல்லா சாப்பாடு தருவாங்க. சீ, தரித்திரம் புடிச்சவன, வாயை திறந்து பேசாத. இங்கிருந்து முதல்ல கிளம்பிப்போ. உன் கை கால் விளங்காம போவ, உனக்கு வாய் பேச வராம போக. நீங்க இப்படி திட்டுவீங்கன்னு நல்லா தெரிஞ்சுதான் காதுக்கு பஞ்சு வச்சிருக்கேன். அதனால நீங்க என்ன திட்டினாலும் கேட்காது. கிளம்பிட்டா. இப்படி பரந்தாமரு காதுக்கு பஞ்சு வச்சுக்கிட்டு சாரதம்மா என்ன திட்டினாலும் காது கொடுத்து கேட்காம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. மறுநாள் காலையில ரெண்டு மருமக சேர்ந்து எல்லா பொருளையும் மாத்திட்டாளுங்க. பேஸ்டுக்கு பதிலா வேப்பங்குச்சி. மத்தியானம் மட்டுமே சாப்பாட தயாரிச்சாங்க. அத பார்த்து சாரதம்மாவுக்கு அழுகையே வந்துருச்சு. அத்தை மூஞ்ச பார்த்து சரளா, இங்க பாருங்க அத்தை, இதுக்கப்புறம் உங்களை பாத்துக்க வேண்டிய கடமை எங்களுது தானே. அதுக்கு தான் உங்களுக்காக இந்த மாதிரி செய்யறோம். ஒரு நாளுக்கு ஒரு தடவை சாப்பாடு சாப்பிட்டா போதும் அத்தை, நைட்டுக்கு பாலை குடிச்சிட்டு படுங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க எப்பவுமே சுடு தண்ணில குளிக்காதீங்க, அது உடம்புக்கு நல்லதில்ல. எப்பவுமே பச்சை தண்ணில குளிங்க. நீங்க நல்லா இருக்கணும், அதுதானே அத்தை எங்களுக்கும் தேவை. மருமகளுங்க பாசமா பாக்குறாங்களா பயம்படுத்துறாங்களான்னு சாரதம்மாவுக்கு புரியல. பசங்க மட்டும் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு பிஸியா இருந்தாங்க. காலையில போனா நைட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. மருமக சொல்ற கண்டிஷனை கேட்டு கேட்டு சாரதம்மாவுக்கு தலைவலி வந்து கோயிலுக்கு போகணும்னு இருந்தாங்க. ஐயோ அத்தை, கோயிலுக்கு போனோம் அப்படின்னா பிரசாதத்தை கொண்டு போனோம், அதுக்கு பிரசாதம் செய்யணும்ல, அதுக்கு பதிலா வீட்லயே சாமி கும்பிடுங்க, அது வீட்டுக்கு கூட நல்லதத்த. ஆமா அத்தை, நாங்க கூட உங்க கூட சேர்ந்து பூஜை செய்யறோம். இப்படி ரெண்டு பேரும் சொல்லும்போது சாரதம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மருமகங்களோட பேச்ச மீற முடியாம அவங்க பிசினாரித்தனத்தையும் தாங்க முடியாம எதுவுமே பேசாம நின்னாங்க. மருமகங்களோட பிசினாரித்தனத்தினால கஷ்டப்பட்டாலும் கூட்டு குடும்பத்துல பிசினாரித்தனமா இருந்தாதான் வாழ்க்கைய நடத்த முடியும்னு சமாதானம் படுத்திக்கிட்டாங்க. எல்லாருமே பணத்தை சேர்த்து வச்சு நகை நட்டு வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனா தன்னோட மருமகங்க அப்படி இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க சாரதம்மா. இப்படி அன்னையில இருந்து மருமகங்களோட பேச்ச தப்புன்னு சொல்லாம அவங்க முடிவுக்கே ஒத்துக்கிட்டாங்க. மருமகங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சந்தோஷமா இருந்தாங்க.
அந்த ஊரில் ராமர் கோவில்னா ரொம்பவும் ஃபேமஸ். காரணம், அந்த கோவிலில் நடக்கிற நிகழ்ச்சிகளும் அந்த கோவிலில் இருந்த ஒரு சுவாமிஜியும். அந்த சுவாமிஜி நிறைய நாடுகள், நிறைய திவ்ய தேசங்கள் எல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. அவருக்கு நல்ல ஞானமும் இருந்தது. ஊர் ஜனங்க எல்லாரும் அவங்கவுங்க பிரச்சனைகளுக்கான பிராச்சித்தத்தையோ பரிகாரத்தையோ அவர்கிட்ட வந்து கேட்பாங்க. அதே ஊரில் தான் ஜெயராம் பலராம்னு ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்தாங்க. ஜெயராம் ரொம்ப நல்ல குணமானவர். எல்லார்கிட்டயும் நல்லா நடந்துப்பாரு, எல்லாருக்கும் உதவிகளையும் செய்வார். பலராம் பெருசாக யார்கிட்டயும் பேச மாட்டார். காசே இருந்தாலும் உதவி யாராவது கேட்டால் கூட செய்ய மாட்டார். அந்த அளவுக்கு கொஞ்சம். ஒரு நாள் பலராம் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது 2-3 பேர் அவர்கிட்ட வம்பு கிழுத்தாங்க
பாத்தியா, இவன் 4 ரூபாய் கிடைக்குதுன்னா என்ன வேணா பண்ணுவான். அதுக்குதான் பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கான் போல இருக்கு. சரியானவன்
அப்படின்னு அவன் காது பட எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் பலராம் பாட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. ஆனால் ஜெயராம் வரும்போது மட்டும் அவரை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசினாங்க.
அட ஜெயராமண்ணா, வாங்கண்ணா, வந்து உட்காருங்க. ஆமா, என்ன உங்களை பாக்குறதே காணும், கொஞ்சம் வந்து உட்காருங்கண்ணா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏதோ நல்லா இருக்கோண்ணா. கொஞ்சம் பொழைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா அட்வைஸ் பண்ணுங்க, சொல்லுங்கண்ணா.
அப்படி எல்லாருமே ஜெயராம விசாரிப்பாங்க, நல்லா விசாரிப்பாங்க. பெரியவங்களா இருந்தாலும் சரி, யூத்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அவரை புகழ்ந்து பேசுவாங்க. இதெல்லாம் பார்த்து பலராம்க்கு பொறாமையாக இருந்தது. ஒரு நாளைக்கு அவர் வீட்டு திண்ணையில் உட்காந்து பலராம் இப்படி யோசிச்சாரு.
அவனை விட எனக்கு தான் நிறைய சொத்து பத்துலாம் இருக்கு. ஆனா எனக்கு கொடுக்காத மரியாதைய அவனுக்கு தான் கொடுக்குறாங்க. அவனுக்கு தான் அதிகமா மரியாதை கிடைக்குதே, தெரியல எதுக்குன்னு
அப்படின்னு பலராம் தனக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் மீனாட்சி ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டு அங்க வந்தாங்க. அவங்க பலராம் கிட்ட, என்னங்க ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்கங்க, சாப்பிடுங்க அப்படின்னுட்டு அவங்க கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியும் குடிச்சாரு பலராம். என்னங்க ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
அதுவா, ஒன்னும் இல்ல மீனாட்சி. இந்த ஊர்ல இருக்க ஜனங்க எல்லாரும் என்கிட்ட நிறைய சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்து இருந்தா கூட அந்த ஜெயராம தான் எல்லாரும் மதிக்கிறாங்க. அது ஏன்னே எனக்கு புரியல.
அப்படி ஜெயராம் மேல அவருக்கு இருந்த பொறாமைய சொன்னாரு பலராம். அதுக்கு மீனாட்சி, என்னங்க நம்ம மனுஷங்க கிட்ட எப்படி பழகுறோமோ அவங்களும் அப்படிதாங்க பழகுவாங்க. அன்போட நீங்க பழகி பாருங்க, அவங்களும் அப்படிதான் பழகுவாங்கங்க அப்படி ரொம்ப சாதாரணமா சொன்னாங்க மீனாட்சி. அதுக்கு பலராம், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை மீனாட்சி, அந்த ஜெயராம ஏதோ மந்திரம் தான் பண்றான், அது என்ன மந்திரம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு அவரு சொன்னாரு. அன்னிலிருந்து ஜெயராம் என்ன பண்றாரோ அதே தான் பலராமும் பண்ணாரு. காலையில ஜெயராம் எந்திரிச்சு செடிக்கு தண்ணி ஊத்துனா பலராமும் அதே தான் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் என்னெல்லாம் பண்றாரோ அதே பண்ணாரு. ஆனா ஜெயராம் செய்யற தானத்தை மட்டும் பலராம் பண்ணவே இல்லை. சரியான கஞ்சுவா இருந்தாரு. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஜெயராம் அந்த ஊர்ல இருக்க ஜெயசங்கர சுவாமிகளை பார்க்கறதுக்கு போனாரு. இதை கேள்விப்பட்ட பலராமும் ஜெயராமோட போனாரு. ஜெயராம் முன்னாடி பலராம் பின்னாடி கியூல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் சுவாமிக்கு வணக்கம் சொன்னாங்க.
வணக்கம் சுவாமி, வணக்கம்
அப்படின்னு காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினாரு. அந்த சுவாமிஜி ஜெயராமோட முகத்தை பார்த்து,
நல்லா இருப்பா. யாருக்கும் தீங்கு நினைக்காத மனசு. அடுத்தவங்க நல்லா இருக்கணும், ஊரு நல்லா இருக்கணும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற மனசு. ரொம்ப உயர்ந்த குணம் உனக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறல்ல, கண்டிப்பா அந்த கடவுளோட அனுகிரகம் உனக்கு இருக்கும். குருஜியோட அனுகிரகமும் உனக்கு இருக்கும். இப்ப நீ என்ன பாக்குறதுக்கு எதுக்காக வந்திருக்கப்பா?
அப்படின்னு ஜெயராம பார்த்து கேட்டாரு சுவாமிஜி.
சுவாமிஜி, இந்த வருஷம் அறுவடை சரியா நடக்கல, விவசாயமும் சரியா நடக்கல. அதனால நான் எப்பயும் பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு நெல்லு, தானியம், பழ காய்கறிகள்லாம் கொடுத்து அனுப்புவேன். இந்த வாட்டி சரியா எதுவும் நடக்காததுனால என்னால கொடுக்க முடியல. அவங்க என்ன நம்பி இருக்காங்க, ஏதாவது வழி சொல்லுங்க
அப்படின்னு ஜெயராம் கேட்டதோ சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டே,
உன்னோட நல்ல மனசுக்கு அந்த இயற்கையே உனக்கு வழி காட்டும்.
அப்படின்னுட்டு ஒரு மாம்பழத்தை கொடுத்தாரு சுவாமிஜி ஜெயராம் கிட்ட.
ஜெயராம், இது என் மந்திர சக்தியால வந்த பழம். இந்த பழத்தை சாதாரணமா நினைச்சிடாத. இத நல்ல மரமா நல்ல செடியா மரமா வளர்ந்து உனக்கு நிறைய விஷயங்களை தரும். அதனால நீ பயனடைவ. அது உனக்கு வழி காட்டும். இத சாதாரணமா எடுத்துக்காத.
அப்படி சொல்லி ஜெயராம அனுப்பி வச்சாரு சுவாமிஜி. ஜெயராம் போனதுக்கு அப்புறம் பலராம் வந்து நின்னாரு. பலராமோட முகத்தை பார்த்தோன்னே அவருக்கு இருக்க கஞ்சத்தனம், கெட்ட எண்ணம், பொறாம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாரு சுவாமிஜி. அதனால அவர்கிட்ட எதுவும் பேசாம அமைதியா இருந்தாரு.
எனக்கு முன்னாடி வந்தாங்களே, அவருக்கு நீங்க என்ன பண்ணீங்க அதே மாதிரி எனக்கும் பண்ணுங்க
அப்படின்னு அவர் கேட்டோன்னே சுவாமிஜிக்கு சிரிப்பு தான் வந்தது.
என்ன சுவாமிஜி, எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க? பலராம், இயற்கைக்கு எதிரான ஒரு விஷயத்த கேக்குற. உனக்கு என்ன வேணுமோன்னு கேட்க சொன்னா ஜெயராம்க்கு கொடுத்ததையே கேக்குற. அது தப்பு இல்ல? கண்டிப்பா நான் அதே பண்ணுவேன். எனக்கும் அதே கொடுங்க.
அப்படி ரொம்ப பிடிவாதமா பலராம் சுவாமிஜியை கேட்கவும் அவரும் இவர் பிடிவாதம் தாங்க முடியாம அவருக்கும் ஒரு பழத்தை கொடுத்தாரு.
உனக்கு இந்த பழத்தை கொடுக்கற. இந்த பழத்தை எந்த சூழ்நிலையிலையும் கீழே போடக்கூடாது. கீழே போட்டினா இதோட மந்திர சக்திகள் எல்லாமே போயிடும்.
அப்படின்னுட்டு பலராம் கிட்ட சொன்னாரு சுவாமிஜி. பலராமும் அதை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அப்போ சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சாரு சுவாமிஜி. சுவாமிஜி கொடுத்த பழத்தை பலராம் ஜெயராம் அவங்க அவங்க வீட்டுல நட்டு வச்சாங்க. அவங்க வீடு பக்கத்து பக்கத்து வீடு தான். ஜெயராம் நட்டு வச்சோன்னே அடுத்த நாளே அது பெரிய மரமா வளர்ந்து அதுல நிறைய மாம்பழம் எல்லாம் இருந்தது. அதுல கொஞ்சம் மாம்பழங்கள் கீழே விழுந்தது. இப்படி அந்த நிறைய மாம்பழத்தை எடுத்து பக்கத்து ஊர்ல இருக்க ஒரு சந்தையில வித்து அந்த காசை ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சாரு. ஆனா பலராமோட மரத்துல மட்டும் காயே காக்கல, பழமும் வரல.
அட என்ன இது, ஏன் மரத்துல மட்டும் பழமும் வரல காயும் வரல? சரியான கஞ்ச மரம்.
அப்படி எப்ப பார்த்தாலும் அந்த மரத்தை திட்டிக்கிட்டே இருந்தாரு பலராம். ஜெயராம் பலராமோட மரங்கள் வந்தது. ஜெயராமோட பழங்கள் பலராம் வீட்லயும் விழ ஆரம்பிச்சுது. அந்த பழங்களையும் எடுத்து சந்தையில வித்து அனாதை ஆசிரமத்துக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு ஜெயராம். இதெல்லாம் பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருந்தது பலராம்க்கு. ஒரு நாள் வயித்தெரிச்சல் தாங்க முடியாம பலராம் ஜெயராமோட வீட்டுக்கு வந்து இப்படி கேட்டாரு.
ஜெயராம், அந்த பழங்க எல்லாம் என் வீட்டுலதான் விழுந்தது. அதை நீ எடுத்துட்டு போக நான் அனுமதிக்க மாட்டேன். உங்க வீட்டுல விழுந்ததுன்னா, ஆனா அது என் மரத்தோட பழங்கள் தானே, அப்ப நான் எடுக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க வேணா உங்க மரத்துல வர பழங்களை எடுங்க. எப்படிங்க எடுப்பீங்க? நானே அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக எடுத்துட்டு போறேன்
அப்படின்னுட்டு எவ்வளவோ ஜெயராம் சொல்லியும் பலராம் கேட்கவே இல்லை. யார் வீட்டுல பழம் விழுதோ அதுதான் அவங்களோட பழம், அது அவங்களதுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணாரு. ரெண்டு பேரும் ஊர் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போய் நியாயம் கேட்டாங்க.
இங்க பாருங்க தலைவரே, யார் வீட்டுல பழம் விழுதோ அந்த பழம் அவங்க வீட்டுக்கு தான் சொந்தம். என் பேச்சையே இவர் கேட்க மாட்டேங்கிறாரு
அப்படின்னு சொன்னாரு அவரு. ஆனா அதெல்லாம் அவங்க கேட்கவே இல்லை. பலராமும் திருந்தல, ஜெயராமும் அவரோட காய்களை விட்டு கொடுக்கல.
ஆனா ஜெயராம் ரொம்ப வருத்தப்பட்டாரு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பலராமோட மரத்துல நிறைய வைரம் வைடூரியம் எல்லாம் வந்தது. ஆனா அது எல்லாமே ஜெயராமோட வீட்டில தான் வந்து விழுந்தது. அது எல்லாத்தையும் வித்து நிறைய பேருக்கு உதவிகளை செஞ்சு பணக்காரரா மாறினாரு ஜெயராம். ஆனா பலராம் வீட்டுல மட்டும் எதுவும் விழல. ஜெயராம் மட்டும் இது எல்லாம் வித்து அந்த மாய மரத்தினால பெரிய கோடீஸ்வரரா மாறினாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பலராம்க்கு வயித்தெரிச்சலா இருந்தது. அவர் ஜெயராம் கிட்ட வந்தாரு.
ஜெயராம், அதெல்லாம் ஏன் மரத்தோட முத்துகள் வைரங்கள், அது எதுக்கு நீ எடுக்கிற? அட என்னன்னு நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க தானே சொன்னீங்க யாரு வீட்டுல விழுதோ அது அவங்களதுதான்னுட்டு. ஆஹா, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கிடையாது.
ரெண்டு பேரும் மறுபடியும் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட போனாங்க.
என்னப்பா பலராம், எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்படியே எல்லாரையும் நீ வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருந்தனா உன்னை ஊரை விட்டு அனுப்பிடுவேன், பாத்துக்கோ.
அப்படி ஊர் தலைவர் பலராம் கிட்ட இந்த ஊரை விட்டே உன்னை அனுப்பிடுவேன்னுட்டு மிரட்டினாரு. அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் சொல்லவும் பலராமும் அடியிலேருந்து யாரையும் வம்பு கிழக்கிறது இல்ல. ஜெயராம் மட்டும் அவர் வீட்டில் வளர்ற வைரம் வைடூரத்தை எடுத்துட்டு போய் விற்று அந்த பணத்துல நிறைய பேருக்கு அன்னதானம், படிப்பு செலவுன்னு எல்லாத்தையும் பண்ணாரு. பலராம் இதை பார்த்து வயித்தெரிச்சல் தான் பட்டுக்கிட்டு இருந்தாரு. நொந்து போன பலராம் ஏதாவது ஒரு முத்தாது என் வீட்டில் விழணும்னுட்டு அதுகிட்ட வேண்டினாரு. ஆனா அவரோட குணத்தை பார்த்து அந்த மரமும் தலையாட்டல.